ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வேணாலும் வந்து பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இந்தியா வந்து தோற்க போகிறது வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு முகமது Rizwan. Rizwan ஐ பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவுக்கு எதிரான போட்டி அப்படின்னாலே கீப்பிங் பண்ணுறேங்கிற பேரில் பின்னாடி நின்று பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு நம்ம இந்திய வீரர்களை வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். சும்மா தொட்ட தொண்ணூறுக்கும் பால் பின்னாடி போனாலே அவுட்டு கேட்டுக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வ கோளாறு தான் இந்த முகமது Rizwan. ஆனால் இவர் வந்து பாபர் அசாம் கூட சேர்ந்து பல போட்டிகளில் இந்தியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆடிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பில் பாபர் அசாம் மற்றும் Rizwan இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் ஆடி வேர்ல்டு கப் தொடரில் முதன் முறையாக இந்தியாவை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தோற்கடிச்சாங்க. அது வந்து முதலும் கடைசியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த போட்டிக்கு பிறகு இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் வேர்ல்டு கப் தொடரில் இந்தியாவை வந்து தோற்கடிக்கல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்தியா சூப்பர் எயிட்டுக்கு வந்து வந்தாச்சு. பட் பாகிஸ்தான் வந்து வெளியேறி இருக்காங்க. இது வந்து பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்திருக்கும். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து முகமது Rizwan வந்து Wasim Akram செஞ்ச ஒரு விஷயத்தினால காண்டாகி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வந்து இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக கப்பு வந்து இந்தியா வந்து வாங்க மாட்டாங்க. ஆஸ்திரேலியா இல்லைனா இங்கிலாந்து அணி, இந்த ரெண்டு அணியில் ஏதோ ஒரு டீம் தான் வந்து கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு. அதாவது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் எதிரான போட்டியில் வந்து இந்திய அணி ஜெயிச்ச பிறகு சூரியகுமார் யாதவுக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அவார்டு வாங்க போனப்ப Wasim Akram பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து ஹக் பண்ணியிருப்பார், தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. Wasim Akram எப்போதுமே இந்திய வீரர்களுக்கு நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வீரர் தான். அப்படி இருக்கிறப்ப Wasim Akram செஞ்ச இந்த ஒரு விஷயத்த ஆல்ரெடி பாபர் அசாம் விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு. இப்போ வந்து Rizwan பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னதான் இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலும் இந்தியா வந்து கப்பு வாங்க போகிறது வந்து கிடையாது. எங்கள் நாட்டு முன்னாள் வீரர்களே எங்களை விட இந்தியாவுக்கு தான் அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் வந்து இந்தியா வந்து கப்பு வாங்கணும்னு எனக்கு வந்து தோணலை. ஆஸ்திரேலிய அணி அப்படி இல்லைன்னா இங்கிலாந்து அணி கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி Rizwan பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.